Om Sairam. என் அன்பு குழந்தையே, நானும் முருகனும் இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி செய்ய வந்துள்ளோம். இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாமல் கவனமாக கேள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான ஆசீர்வாதத்தோடு உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் உன்னை காண. ஆம், நானும் முருகனும் இன்று உனக்கு மிகப்பெரிய உதவியும் மற்றும் ஆசீர்வாதமும் செய்ய வந்திருக்கிறோம். எங்களை நிராகரித்து விடாதே என் செல்லமே. ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று இருக்கும் அல்லவா? நீ ஏன் இதைத்தான் உன் முடிவு என்று நினைக்கின்றாய்? வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் மற்றும் வருடக்கணக்காக தினமும் நேரங்காலம் அறியாமல் என்னிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும்? ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு, நிச்சயமாக ஒன்று உண்டல்லவா? அது உனக்கு தெரியாதா என்ன? அதுவும் பல வருடங்களாக நான் அல்லவோ உன்னை என் முன்னிலையில் அதையெல்லாம் செய்ய வைத்தேன். உன்னையும் ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு நாம் எந்த ஜென்மத்திலோ செய்த பாவங்கள் தீர நாம் செய்யும் பரிகாரங்களை விடவும் வருடக்கணக்காக அதுவும் மணிக்கணக்காக கண்ணீர் விட்டு க கதறி அழுது வேண்டும் போது அதில் எல்லா பாவங்களும் முழுவதுமாக கரைந்துவிடும். இதை நான் அல்லவா உனக்கு அனுமதித்தேன்? இதற்கிடையில் ஏன் கவலைகள், பல தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்புடன் தான் உனக்கு நடந்தன. பிறகு ஏன் கலக்கம்? உனக்கு நான் சமீபத்தில் கனவிலும் நினைவிலும் உன் சாய் ரூபமாகவும் மனிதர்கள் மூலமாகவும் பிற உயிரினங்கள் உயிரினங்கள் மூலமாகவும் மற்றும் உனக்கு பிடித்த இறை ரூபத்திலும் தரிசனம் தந்து ஆசி வழங்கியதெல்லாம் உனக்கு நடக்காமல் போய்விடும். நிச்சயமாக உன் கர்ம வினைகள் இனி தீர்ந்துவிட்டன. நீ வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். உனக்கு நடக்கும் நன்மை எல்லாம் இனி தானாகவே உன் முயற்சிகள் எதுவுமின்றி திடீரென என்னுடைய நேரடி வருகையால் கண்காணிப்பால் திடீரென்று நடக்கும். நீ இவ்வளவு நாள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ, இப்போது அது எல்லாம் உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்ச நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துத்தான் தீர வேண்டும் தானே. அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்திருக்கிறேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் செய்துவிட்டு நீ எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்வது மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய். பரவாயில்லை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாக அல்லவா வைத்திருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. ஆம் செல்லமே, முழுமையான பக்தியை மட்டும் உன் சாயப்பாவிடம் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து விடுவேன். உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கின்ற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றிவிடத்தான் போகிறேன் உன் சாயப்பா. கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை அல்லவா? ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறத்தான் போகிறது என் செல்லமே, கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. தவறு செய்துவிட்டால் மறைக்காதே, நல்லது செய்த பின்பு சொல்லி காட்டாதே. அதே சமயத்தில் கோபம் வரும்போது பேசாதே, மகிழ்ச்சியாக இருக்கும்போது யாரிடமும் வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடுத்திருந்து பேசாதே, இன்பத்தில் ஒருவரையும் விட்டுவிடாதே. இதை சரியாக பயன்படுத்தினால் உன்னை குற்றம் குறை சொல்ல யாருமே இருக்க முடியாது. ஆம் செல்லமே, ஒரு பயணம் செல்லும்போது நீ எடுத்துச் செல்லும் சுமைகளை அளவாக கொண்டு சென்றால் உன் பயணம் எப்படி சுகமாக சுபமாக இருக்குமோ அதுபோலத்தான் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க விரும்பினால் உன் தேவைக்கு அதிகமான ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் குறைத்துக்கொள். உன் வாழ்க்கை பயணம் சுகமாக இருக்கும். புரிகிறதா? இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றித் தரத்தான் போகிறேன். நீ எப்பொழுதிலிருந்து என் சாயப்பாவே கதி என எல்லாம் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று என்மேல் முழு நம்பிக்கை வைத்தாயோ அந்த நொடியிலிருந்து உன் வாழ்வின் அனைத்து சுக துக்க நிகழ்விற்கு நானே பொறுப்பாவேன் என் செல்லமே, கவலைப்படாதே. எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
உன் இதயம் எனக்காக எங்கு ஏங்குகிறதோ அங்குதான் உன் சாயப்பா நான் இருப்பேன் என் செல்லமே. இன்று உனக்காக நானும் முருகனும் அமைத்த நாள் மிக சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது. இன்று நீ செய்யப்போகும் ஒவ்வொரு செயலும் எந்த தடையுமின்றி ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவோம். உன் தேவைக்கேற்ற பணவரவு உனக்கு வந்து சேரும். இந்த நாள் முழுவதும் நீ சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாய். உனக்கு எந்த தடையும் வராதபடி நான் உன்னை பாதுகாப்பேன். என்னுடைய அருளால் உன் வழிகளை திறந்து தருகிறேன். அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இன்று உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். இந்த நாள் இந்த நாள் முழுவதும் எங்களுடைய பாதுகாப்பில், எங்களுடைய அருள் வாக்கில் நிச்சயமாக துணையாக இருக்கும் என் செல்லமே. நாளை எங்களை காண ஆலயம் வரவிருக்கும் உனக்கு நல்லதொரு அதிர்ச்சியும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடாதே. ஏதோ ஒரு பக்தர் ஒருவர் மூலம் உனக்கு நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மையான பதிலை நிச்சயமாக நான் வழங்கப் போகிறேன். அந்த சமயத்தில் நல்லதே நினை, நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நடக்கும். உனக்கான நேரம் வரும் வரை பதற்றமடையாமல் இரு. எல்லாம் தள்ளி போகிறது, எதுவுமே நடக்காமல் இருக்கிறது என்று வருத்தப்படாதே. தள்ளி போகிறது தவிர நடக்காமல் இருக்காதல்லவா? அது இரண்டு நாட்களோ அல்லது இரண்டு மாதங்களோ அல்லது இரண்டு வருடங்களோ தள்ளி போகலாம். ஆனால் அது நிச்சயமாக நடக்கும், உன் கைகளில் கிடைக்கும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உன்னை எந்த ஒரு நிலையிலும் உன் சாயப்பா திசை மாற விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் துவாரகமாயின் செல்ல குழந்தையாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக உன் சாயப்பா வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயம் பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.